பெண்கள் சுய உதவி குழுக்களுக்கு கடன் கொடுத்து அந்த கடன்களை அவர்கள் வந்து அதன் மூலமாக அவர்கள் மேம்படுவதில் கிட்டத்தட்ட வந்து 2 கோடி பேரை அவர்கள் டார்கெட்டாக வச்சுருக்காங்க, ஒரு லட்சாதிபதி ஆக்க வேண்டும் என்று. 9 வயதுலேருந்து 14 வயது வரைக்கும் இருக்கிற பெண் குழந்தைகளுக்கு கர்ப்ப பை புற்றுநோய் வராமல் இருக்கிறதுக்கான தடுப்பூசி நிறைய வேலை இருக்கும், நிறைய பேருக்கு விவரம் தெரியாது. இந்தியா முழுக்கவும் மத்திய அரசு போடுவதற்கான முன்னெடுப்பு செய்ய போகிறாங்க, வேக்சினேஷன். 11 லட்சம் கோடி ரூபாய் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கட்டுமானத்தில் நம்ம செலவு செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மீன் வளம் துறை சம்பந்தமாக நம்ம அந்த டெக்னாலஜி பார்க், ஐடி பார்க்லாம் சொல்கிற மாதிரி அக்வா பார்க் ஒரு 5 செய்ய போகிறோம்னு சொல்லியிருக்காங்க.
Ananyas Nana Nani Homes, a paradise for senior citizens.
வணக்கம். இந்திய அரசாங்கத்தினுடைய மத்திய பட்ஜெட் 2024 ஏப்ரல்லேருந்து 2025 மார்ச் வரைக்குமான நிதியாண்டு அந்த பட்ஜெட்டு. ஆனால் அந்த பட்ஜெட் வந்து 2024 ஏப்ரலுக்கு மேலே அரசாங்கம் மாறினாலும் மாறலாம். அதனால் அந்த 12 மாதத்துக்கு கொடுக்க வேண்டிய பட்ஜெட்டை முழு பட்ஜெட்டாக கொடுக்கக்கூடாது என்பது ஒரு நடைமுறை, அது ஒரு சம்பிரதாயம். ஏன்னா நீங்கள் இருக்க போகிறது எவ்வளோ நாள்னு தெரியாது, நீங்கள் எப்படி முழு வருஷத்துக்கு பட்ஜெட் கொடுக்கலாம் அப்படிங்கிறதுனால நம்ம இந்தியாவில் என்ன வழக்கம் என்றால் ஒரு இன்டீரியம் பட்ஜெட், ஒரு இடைக்கால பட்ஜெட் கொடுக்கலாம். அது வந்து ஜூலை மாதம் வரைக்கும், ஏப்ரல், மே, ஜூன், ஜூலை 4 மாதத்துக்கான ஒரு பட்ஜெட் தான் இப்போதைக்கு இந்த ஆண்டு மத்திய அரசு இப்போது வெளியிட முடியும். அதை வந்து 1 பிப்ரவரி 2024 மத்திய நிதியமைச்சர் 6வது அவங்களுடைய பட்ஜெட்டாக 5 முறை இது வரைக்கும் பண்ணியிருக்காங்க. இந்திய பாராளுமன்றத்தில் தாக்கல் செஞ்சுட்டாங்க. இடைத்தாக்கல் பட்ஜெட் வந்துடுச்சு. அதை பற்றி பல விமர்சனங்கள் இருக்குது, பாராட்டுகளும் இருக்குது. நம்ம சுருக்கமாக என்னன்னு பார்க்கலாம். இப்போ இந்த பட்ஜெட்டுங்கிறது ஒரு ஆண்டுக்கான வரவு செலவு. மத்திய அரசாங்கம் வந்து எப்படியெல்லாம் அவங்க வருமானத்தை உண்டாக்கிக்க போகிறாங்க, புதுசாக ஏதாவது வழி கண்டுபிடிக்கிறாங்களா, ஏற்கனவே அந்த வருமானத்தை ஏதாவது ஒரு விதத்தில் குறைச்சிக்க போகிறாங்களா அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அது தவிர என்னென்ன இடங்களில் ஏற்கனவே செலவு செய்கிறோம், அது தவிர புதுசாக என்ன செய்ய போகிறோம் அல்லது ஏற்கனவே செஞ்சதை குறைக்க போகிறோம், இதையும் சொல்லுவாங்க. இவ்வளோ தான் பட்ஜெட். இந்த பட்ஜெட் இந்த முறை என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தா, இந்த முறை வந்து மொத்தம் அடுத்த ஆண்டு கிட்டத்தட்ட ஒரு 7% வரைக்கும் இந்தியாவினுடைய பொருளாதார வளர்ச்சி இருக்கலாம். அதன் அடிப்படையில் நம்ம வந்து ஒரு 40 லட்சம் கோடி ரூபாய் அடுத்த ஆண்டு செலவு செய்ய போகிறோம். இந்த செலவில் வந்து கிட்டத்தட்ட 11% நம்ம வந்து கடந்த ஆண்டை விட கூடுதலாக 11 லட்சம் கோடி ரூபாய் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கட்டுமானத்தில் நம்ம செலவு செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு பெரிய தொகை. பொதுவாக நம்ம என்ன எதிர்பார்ப்போம் இந்த மாதிரி பட்ஜெட்னா, வருமான வரியில் ஏதாவது மாறுதல் பண்ணியிருக்காங்களா அல்லது இன்டைரக்ட் டேக்ஸில் ஏதாவது மாறுதல் பண்ணியிருக்காங்களா. பட் இந்த இன்டீரியம் பட்ஜெட்டில் என்ன ஒரு நேர்மை எதிர்பார்ப்பாங்கன்னா, நீங்கள் இருக்க போது குறைந்த நாட்கள், இது ஒரு இடைக்கால பட்ஜெட் தானே, நீங்கள் அதனால் ஒரு பெரிய மாறுதல்கள் எதுவும் செய்யக்கூடாது என்று எதிர்பார்ப்பாங்க. ஆனால் சில அரசியல் கட்சிகள் அதெல்லாம் பரவாயில்லைங்க, நாங்கள் செய்கிறோம் என்று செய்து விடுவார்கள். ஆனால் இந்த முறை இந்த மத்திய அமைச்சர் அவர்கள் அந்த மாதிரி மாறுதல்கள் செய்யவில்லை. நானே கூட எதிர்பார்த்தேன், இப்போ வந்து வருமான வரி வந்து உச்சவரம்பு அதிகப்படுத்திடுவாங்க. அதே மாதிரி விவசாயிகளுக்கு வந்து ஏற்கனவே மத்திய அரசாங்கத்திலேருந்து 6,000 ரூபாய் வருஷத்துக்கு கொடுக்குறாங்க. 2000 2000 2000 3 முறை கொடுக்குறாங்க. அதை வந்து கொடுக்க ஆரம்பித்தது கிட்டத்தட்ட 2019இல், இப்போ 23 முடிஞ்சிருச்சு. இப்போ இந்த பட்ஜெட்டில் வந்து அந்த 6,000 ஒரு 10,000 ஏற்றிடுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதையும் பண்ணலை. ஒரு விதத்தில் பார்த்தா இதையெல்லாம் பண்ணியிருக்கலாம், ஏன் பண்ணலை என்று நாம் யோசிக்கலாம். இன்னொரு விதத்தில் வந்து பண்ணுவதற்கு இப்போதைக்கு அவர்களுக்கு தார்மீக உரிமை இல்லைங்கிறதுனால அதை பண்ணாமல் இருக்காங்க அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். ஆனால் அதோட விடலை, பல விஷயங்கள் இதில் பண்ணியிருக்காங்க. இந்த பட்ஜெட்டை வந்து பல விதமாக சொல்லுவாங்க. வேலைவாய்ப்புக்கு என்ன பண்ணியிருக்கு, விவசாயிகளுக்கு என்ன பண்ணியிருக்கு, தொழிலாளர்களுக்கு என்ன பண்ணியிருக்கு, சிறு குறு தொழில்களுக்கு என்ன பண்ணியிருக்கு, வருமானத்தை அதிகரிக்க என்ன பண்ணியிருக்கு, இது மாதிரி பல கேள்விகள் வரும். பல தரப்புலேருந்து எதிர்பார்ப்புகள் இருக்கும். இந்த பட்ஜெட் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இதில் ஒரு 10-15 விஷயங்கள் ஒரு ஹைலைட்டாக இருக்குது. ஏற்கனவே நான் சொன்னது போல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்டு, அது தவிர ரயில்வேக்கு பண்ணியிருக்காங்க. ரயில்வே காரிடார்னு சொல்லுவாங்க. ஒரு ரயில் ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துக்கு போகுது, அங்கேருந்து இன்னொரு இடத்துக்கு தரை வழியாக பொருட்கள் போகணும், அப்புறம் அங்கேருந்து இன்னொரு இடத்துக்கு கப்பல் வழியாக பொருட்கள் போகணும், அதுக்கப்புறம் மீண்டும் ரயிலில் போகும். இதை ஒரு கேரிடார்னு சொல்லுவாங்க. இந்த கேரிடாரில் ஒரு 5 கேரிடாரை ரயில் அதிகமாக போகிற மற்ற இடையில துண்டு விழுகிற இடங்களை கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு 5 காரிடார்களை உருவாக்க போகிறோம். அந்த காரிடார்கள்னால நமக்கு வந்து இன்னும் கொஞ்சம் இந்தியாவில் டெவலப்மெண்ட் நல்லா இருக்குங்கிற மாதிரி ஒன்று. ரெண்டாவது வந்து இப்போ சாலைகள் போடுறது, அணைகள் கட்டுறது, பெரிய துறைமுகங்கள் கட்டுறது, அது மாதிரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்டில் ஒரு 11 லட்சம் கோடி ரூபா, மொத்தமே 40 லட்சம் கோடி தான் செலவு, அதில் 11 லட்சம் கோடி ரூபா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்டுக்கு போகும்னு சொல்லியிருக்காங்க. மீன் வளம் துறை சம்மந்தமாக நம்ம அந்த டெக்னாலஜி பார்க், ஐடி பார்க்கெலாம் சொல்கிற மாதிரி அக்வா பார்க் ஒரு 5 செய்ய போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. பால் இந்தியா தான் உலகத்திலே அதிக அளவு உற்பத்தி செய்கிற ஒரு நாடாக இருக்குது. அங்கே இருக்கிற மக்களுக்கு சில தேவைகள் இருக்குது, அதை சரி செய்ய அது ஒரு ஏதோ ஒரு பெரிய திட்டங்கள் வச்சுருக்கோம். அதில் வாயில் புண் வருது, காலில் புண் வருது மாதிரி குறிப்பாக ஏதோ சொல்கிறாங்க. இன்னும் மேல் விவரங்கள் பின்னாடி நமக்கு தெரிய வரும். அந்த பால் வளத்துறையிலையும் பெரிய அளவில் ஒரு முன்னெடுப்பு செய்ய இருக்க போகிறாங்க. அதற்கு பிறகு 9 வயதுலேருந்து 14 வயது வரைக்கும் இருக்கிற பெண் குழந்தைகளுக்கு கர்ப்ப பை புற்றுநோய் வராமல் இருக்கிறதுக்கான தடுப்பூசி நிறைய விலை இருக்கும், நிறைய பேருக்கு விவரம் தெரியாது. இந்தியா முழுக்கவும் மத்திய அரசு போடுவதற்கான முன்னெடுப்பு செய்ய போகிறாங்க, வேக்சினேஷன். ஏற்கனவே பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா ஸ்கீம்ங்கிறதுல இன்ட்ரெஸ்ட் சப்வென்ஷன் கொடுத்து நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்குள்ளார இது வரைக்கும் வீடே இல்லாதவங்க வீடு வாங்கினா, நகர்ப்புறத்துலையோ கிராமப்புறத்துலையோ அவங்க பேரில் வீடு இல்லாமல் இருந்தால் அவங்க வாங்குகிற முதல் வீட்டுக்கு வட்டியில் நிறைய சலுகைகள் கொடுத்தாங்க. அந்த சலுகைகளுக்கான வீடுகளை இன்னும் அதிகப்படுத்த போகிறோம். இனி வர்ற ஆண்டுலேயும் அதை தொடர போகிறோம். பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா ஸ்கீமில் வீடுகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க மிடில் கிளாஸ்க்கு.
அது தவிர குறிப்பாக வந்து ஒவ்வொரு வீட்டினுடைய கூரையிலையும், ஒவ்வொரு வீடுனா ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கை ஒவ்வொரு ஆண்டும் அதில் வந்து சோலார் பேனல்ஸ் வச்சு எலக்ட்ரிசிட்டி ஜென்ரேட் பண்ணலாம். அந்த வீட்டில் தயாராகிறதுல ஒரு 300 யூனிட் வரைக்கும் அவங்க ஃப்ரீயாக யூஸ் பண்ணிக்கலாம். கிரிட்டுக்கு கொடுத்துட்டு அவங்களுக்கு தனியாக எடுத்துக்கலாம், 300 எடுத்துக்கலாம், மிச்சத்தை விலைக்கு விற்கலாம். அந்த திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்காங்க முதல் முறையாக. ஆக ஒவ்வொரு ஒரு வீட்டிற்கும் 300 யூனிட் என்பது மின்சாரம் கிடைப்பதற்கு இப்போ இல்லைனாலும் 1-2 ஆண்டுகளை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இது தவிர அவர்கள் சொல்லியிருக்கிறதுல ரயில்வேல 5 புதிய காரிடார் சொல்லிட்டேன். 40,000 ரயில் பெட்டிகளை வந்தே பாரத்துக்கு எப்படியெல்லாம் ரயில் பெட்டி நல்லா இருக்கோ அந்த அளவுக்கு மற்ற ரயில் பெட்டிகளையும் நாங்கள் வந்து தரம் உயர்த்தப் போகிறோம் என்பது இன்னொன்று. 1,00,000 கோடி ரூபாய் எடுத்து பணத்தை எடுத்து வச்சு அதை வந்து தனியார் துறைகள்லேருந்து யாராவது ஆய்வு செய்வதற்கு எடுத்துக்கிட்டால் எடுத்துக்கலாம். அந்த ஆய்வுகள் மூலமாக டீப் டிஸ்கவரி, டீப் ரிசர்ச் செய்வதற்கு இந்த பணத்தை கொடுப்பதற்கான கடனில் வட்டி இல்லாமல் அல்லது குறைந்த வட்டியில் ஒரு 50 ஆண்டு காலத்திற்கு இதை கடனாக கொடுக்குற மாதிரின்னு இருக்காங்க. இந்த 1,00,000 கோடி உடனடியாக இந்த வருஷமே வந்துடாது, உடனே எல்லாரும் பெற்றுக்கொண்டு போவதில்லை. ஆனால் இப்படி ஒரு திட்டத்தை ஒன்று அறிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி க்ளீன் எனர்ஜி அப்படிங்கிறதுல நம்ம இந்தியா 2070க்குள்ளார நெட்டு கார்பன் எமிஷனில் நம்ம ஜீரோக்கு வந்தாகணும். அதை நோக்கி பல அறிவிப்புகள், பஸ்ஸு பண்ண போகிறோம், அந்த மாதிரி பல விஷயங்களை எலக்ட்ரானிக் இது சொல்லியிருக்காங்க. லட்சத்தீவு உட்பட இன்னும் பல்வேறு நம்ம வழிபாட்டு தலங்கள் எல்லாத்தையும் சேர்த்து சுற்றுலாவுக்கு சில திட்டங்களை அறிவிச்சிருக்காங்க. இது ஒட்டுமொத்தமாக பார்த்தா, இது தவிர பெண்கள் சுய உதவி குழுக்களுக்கு கடன் கொடுத்து அந்த கடன்களை அவர்கள் வந்து அதன் மூலமாக அவர்கள் மேம்படுவதில் கிட்டத்தட்ட வந்து 2 கோடி பேரை அவர்கள் டார்கெட்டாக வச்சுருக்காங்க, ஒரு லட்சாதிபதி ஆக்க வேண்டும் என்று. அதாவது ஒரு ஆண்டில் அவர்களுக்கு வருகிற வருமானமே 1 லட்சத்துக்கு மேலே போகணும். அதை வந்து லட்சாதிபதி டிடி பெண், அது ஒரு ஹிந்தியில் ஒரு பேர் சொல்கிறாங்க. அது 2 கோடின்னு வச்சுருக்கிறதுல ஏற்கனவே 1 லட்சம் பேர் வந்துட்டாங்களாம். இன்னும் வந்து பல பேரை செய்ய வேண்டும். மொத்த இலக்கு 3 கோடி என்று மாற்றி அதை என்ன பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே நேனோல யூரியாவை நேனோ முறையில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க விவசாயிகளுக்கு, அந்த பயிர்களுக்கான ஒரு உரம் ஊட்டுகிற முறையை அதை வந்து இப்போது டிஏபி உரத்துக்கும் செய்ய போகிறதா சொல்கிறாங்க. இது மாதிரி பல நிறைய சொல்கிறாங்க, நிறைய பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய தலைப்புகளாக இருக்குது. இது மொத்தமாக சுருக்கி பார்த்தா இது என்ன சொல்லலாம்னா, ஒரு பட்ஜெட் வந்து எவ்வளோ வரவு பண்ணுறாங்கன்னு பார்த்தா இவங்க வரவில் மாற்றங்கள் செய்யலை. இவங்க வந்து இன்கம் டேக்ஸை வேறு யாருக்கும் புதுசாக வரி போடலை, இருக்கிறதையும் குறைக்கலை. இவங்க அதில் தவிர செலவு வந்து கொஞ்சம் கூடுதலாக பண்ண போகிறாங்க போன வருஷத்தை விட. ஆனாலும் கூட வருமானம் அதிகமாக வர்றதுனால, ஏன்னா மக்கள் தொகை பெருகுது, பொருளாதார வளர்ச்சி கூடுது, அந்த கூடுதலாக வர்றதுனால இவங்க வரவுக்கும் செலவுக்கும் இருக்கிற வேறுபாடு வந்து நடப்பு ஆண்டில் 5.9% ஃபிஸ்கல் டெபிசிட் என்று இவர்கள் வைத்திருந்தது 5.8க்குள்ளே கட்டுப்பட்டிருக்குது. அடுத்த ஆண்டு அதை வந்து 5.1 வைத்திருவோங்கிறாங்க. அப்போ எப்படி ஒரு வீடு வந்து குடும்பம் நல்லா வருது, அப்போ வந்து கடன் கொஞ்சம் குறையுது, மொத்த கடன் குறையுது அப்படின்னா சந்தோஷப்படுவோமோ, அது மாதிரி வளர்ச்சி இருக்குது, கடன் வாங்க தான் போகிறோம். போன வருஷத்தை விட கூடுதல் கடன். ஆனால் நம்ம வளர்ச்சியோடு ஒப்பிடுகிற பொழுது போன வருஷம் மொத்த வருமானத்தில் 5.9% கடனாக இருந்தது. அடுத்த வருஷம் வந்து 5.1% அந்த கடனுடைய அளவு மொத்த வருமானத்தில் குறைய போகுது அப்படிங்கிறது ஒரு சந்தோஷமான ஒரு மகிழ்ச்சியான விஷயம். ஸ்டார்ட் அப்புக்கு, சாவரின் ஃபண்டுக்கு, இன்னும் பென்ஷன் ஃபண்டு அவங்களுக்குலாம் சில வருமான வரியில் சில சலுகை கொடுத்துருக்காங்க. 2009-10ஆம் ஆண்டு வரைக்கும் நிறைய இந்த வருமான வரி கட்டினவங்களுக்கு சில பேர் வந்து இன்னும் பாக்கி தொகையை கொடுக்க வேண்டும் என்று அவங்க மேலே ஒரு இது நோட்டீஸ் இருந்துக்கிட்டே இருக்குது. அப்படி இருக்கவங்களில் நீங்கள் 2009-10 வரைக்கும் யாருக்கெல்லாம் 10,000 ரூபாய் வரைக்கும் வருமான வரியிலேருந்து நோட்டீஸ் இருக்கோ அதை தள்ளுபடி பண்ண போகிறோம். அதே மாதிரி 2014-15ஆம் ஆண்டு வரைக்கும் யாருக்கெல்லாம் இல்லை, நான் சொன்னது வந்து 2009-10ஆம் ஆண்டு வரைக்கும் யாருக்கெல்லாம் 25,000 ரூபாய் வரைக்கும் அவர்களுக்கு வருமான வரி நோட்டீஸ் இருக்கோ அதை தள்ளுபடி பண்ண போகிறோம். 2010க்கு அப்புறம் 15க்குள்ளார யாருக்கெல்லாம் 10,000 ரூபாய் வரைக்கும் இருக்கோ அவர்களுக்கும் தள்ளுபடி பண்ண போகிறோம். இதன் மூலமாக ஒரு கோடி பேருக்கு அவர்கள் மேலே இருந்த வருமான வரி நோட்டீஸ் விலக்கி கொள்ளப்படுகிறதுங்கிறாங்க. அது தவிர இந்த அரசனுடைய சாதனையாக பல விஷயங்களை அவங்க சொல்லியிருக்காங்க. 80 கோடி இந்தியர்களுக்கு வந்து கடந்த சில ஆண்டுகளாக குறைந்தபட்சம் கொரோனா காலத்திலேருந்து அன்ன யோஜனா ஸ்கீம் மூலமாக இலவச ரேஷன் அரிசி கொடுக்குறாங்க. விலையில்லா அரிசி மத்திய அரசு கொடுத்துக்கிட்டு இருக்கு இந்தியாவில் 80 கோடி குடும்பங்களுக்கு. அது வந்து 2 லட்சம் கோடி ரூபா அப்போ சப்சிடி இருந்தது, அது தொடரும் இருக்குது. மன்ரேகா ஸ்கீமும் தொடரும் போல் இருக்கு, அதையும் அவர்கள் நிறுத்துவதாக தெரியவில்லை, மாற்றியும் அமைக்கவில்லை. ஒரு இடைக்கால பட்ஜெட் அப்படிங்கிற போது பெரிய மாற்றங்கள் செய்ய முடியாத ஒரு இடத்துல இவர்கள் கடந்த சில ஆண்டுகளாக செய்து கொண்டிருந்த அதே கொள்கை ரீதியான பெண்கள், இளைஞர்கள், அப்புறம் கட்டுமான உற்பத்தி, எரிசக்தி, நீர், இது போன்ற விஷயங்களை தீமை மனசில் வச்சுக்கிட்டு ஒரு பட்ஜெட்டை அதிக ஆர்ப்பாட்டம் இல்லாத ஒரு பட்ஜெட்டை கொடுத்துருக்காங்க. மிடில் கிளாஸுக்கோ வேறு யாருக்கோ அவர்கள் எதிர்பார்த்த மிகப்பெரிய சலுகைகள் கிடைக்கவில்லை. இந்த பட்ஜெட்டில் கொடுக்க முடியாது என்பதை தாண்டி கொடுத்துருக்கலாம். எலெக்ஷன் இயர்னால நிச்சயமாக கொடுத்துருவாங்கன்னு கூட எதிர்பார்த்தோம். எதையும் மீறி அவர்கள் கொடுக்கவில்லை. 80 கோடி மக்களுக்கு வந்து ஃப்ரீ ரேஷன் இந்த நாட்டில் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது தவிர 78 லட்சம் சாலையோர வியாபாரிகளுக்கு கடன் வழங்கப்பட்டிருக்கிறது. அவங்க கடனை திருப்பி கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட 2.3 லட்சம் வியாபாரிகள் மூன்றாவது முறையாக கடன் வாங்குறாங்களாம். அப்படின்னா வந்து முதல் முறை திருப்பி கொடுத்துட்டு ரெண்டாவது முறை திருப்பி கொடுத்து மூன்றாவது முறை வாங்கி கொண்டு இருக்கிறாங்க. 11.8 கோடி விவசாயிகளுக்கு அவங்க வந்து நிறைய பணம் கொடுக்குறாங்க நேரடியாகவே. போன முறை 2019 அறிவித்தாங்க எலெக்ஷனுக்கு முன்னாடி வந்து கிசான், பிரதான் மந்திரி கிசான் ஏதோ ஒரு ஹிந்தி வார்த்தை வரும், அந்த 6000 ரூபாய் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு 54 லட்சம் இளைஞர்களுக்கு ஸ்கில் டெவலப்மெண்ட் கொடுத்துருக்கேன்னு சொல்கிறாங்க. 43 கோடி பேருக்கு லோன் கொடுத்துருக்காங்களாம் மொத்தமாக. அந்த முத்ரா லோன் அந்த மாதிரியெல்லாம். அதாவது வந்து நேரடியாக பணத்தை கொடுக்கறது இந்த விவசாயிகளுக்கு கொடுத்தது போல் எல்லா இடத்துலையும் கொடுக்கறது இல்லை. இப்போ விவசாயிகளுக்கு உரம் வந்து தொடர்ந்து இந்தியாவில் ஒரே விலையில் கிடச்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னா எல்லாருக்கும் வந்து இப்போ பொருட்களுடைய விலைவாசி அதிகமாக உயராததுக்கு காரணம் உரம் மானியத்தில் கிடைக்கிறது. அதுபோல் இப்போ சாலைகள் நல்லா இருக்கும் போது விவசாயிகள் கொண்டு போய் எங்கேயும் வியாபாரம் செய்யலாம், வியாபாரம் செய்கிறவர்களுக்கு நல்லா இருக்கும். அப்புறம் வண்டி வாகன விற்பனை அதிகமாகும், அங்கே வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு ஒரு நல்ல அரசாங்கம் என்பது நேரடியாக கொடுக்காமல் அவர்கள் தொடர்ந்து சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுப்பது. அதுபோல் பல ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கொடுத்துட்டு இதை பற்றி ஒரு வெள்ளை அறிக்கையை நாங்கள் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கிறோம் என்றும் சொல்லியிருக்காங்க. ஒரு சோலார் 300 யூனிட் வந்து அவங்க உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் யாரையும் வந்து நீங்கள் வந்து முழுக்க சோலாரை நாங்கள் கொடுக்குறத முழு விலைக்கு வாங்கி வச்சுக்கிட்டு நீங்கள் தயாரிங்கன்னு சொல்ல மாட்டாங்க, மக்கள் அதுக்கு ஒத்துக்க மாட்டாங்க. இது வந்து எப்படி வந்து இலவச டிவி கிடைச்சதோ, எப்படி இலவச மிக்சி கிடைச்சதோ, சைக்கிள் கிடைச்சதோ, மடிக்கணினி கிடைச்சதோ, அது மாதிரி அநேகமாக ஒரு குறிப்பிட்ட இன்கம் குறைவாக இருக்கவங்கலேருந்து ஆரம்பித்து கிராமப்புறங்கள்லேருந்து ஆரம்பித்து அவங்க வந்து ஒரு ஒரு வீட்டுக்கும் மேலே வைக்கிற மாதிரி ஒரு ஒரு அமைப்பை உருவாக்கி கொடுப்பாங்க என்று நம்புவோம். அல்லது ஒரு குறைந்த விலையில் கொடுத்தா தான் அதை பாதுகாப்பாக வைத்துக் கொள்வாங்கன்னு அதிக மானியத்தோடு கூடிய குறைந்த விலையில் கொடுக்கலாம். ஆனால் நிச்சயமாக வந்து மக்களால் வாங்க முடியாத ஒன்றை வந்து அவர்கள் கொடுத்து அதில் 300 யூனிட் கிடைக்கும் என்று சொல்ல மாட்டார்கள் என்று நான் நினைக்கிறேன். இப்போதைக்கு ரயிலில் நிறைய சிரமங்கள் இருக்குது, பழைய பெட்டிகளாக இருக்கிறது. ரயில்வேக்குன்னு ஒரு பட்ஜெட் ஒதுக்கணும். அது வழக்கமாக தனி நாளில் அது வெளியிடப்படும். அப்போது அதுக்கு அவங்க நிறைய திட்டங்களை அறிவிப்பாங்க. இப்போ ரயில்னால் பாதுகாப்பாக இருக்கணும், சௌகரியமாக இருக்கணும், அடிக்கடி வரணும், நம்ம போகிற ரூட்டில் கிடைக்கணும், இதான் எதிர்பார்ப்போம். அதனால் புதிய ரயில்கள் என்ன விடுறாங்க, வேறு என்ன, முதலையெல்லாம் ரயில்வே ஸ்டேஷனில் ஒய்ஃபை கிடைக்கணும்னு அறிவித்தாங்க. அதுக்கப்புறம் அங்கே வந்து நிறைய ஃபுட்டு கிடைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுறோம், சுத்தம் பண்ணுறோம், ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கு ஒரு குறிப்பிட்ட விஷயம்லாம் சொன்னாங்க. இந்த முறை சொல்லியிருக்கிறது வந்து ரயில் பெட்டிகள் 40,000 பெட்டிகளை வந்தே பாரத் லெவலுக்கு மாற்றுவோம் சொல்லியிருக்காங்க. இதை வந்து தொடர்ந்து இவங்க இப்போ அறிவிப்பு தான் இது. ஒரு வருஷத்துக்கு 3000 4000 பெட்டி பண்ணலாம். அது மாதிரி பண்ணுறதுக்கு இப்போ பெரம்பூர் மாதிரி இடங்கள்ல எவ்வளோ பண்ணிட முடியும்? புதிய ரயில்களும் ஆகணும், பழசையும் மாற்ற வேண்டும். ஒரு ஒரு நல்ல நோக்கம்னு சொல்லலாம். இது எப்போ நடைமுறைக்கு முழுக்க வரும், அதுக்கு என்ன செலவாகும், அது மொத்தமும் இந்த வருடத்திலே பண்ண முடியுமா என்பதெல்லாம் இன்னும் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய பதில்கள்.
இப்போ 2024 வந்துக்கூடிய இந்த இடைக்கால பட்ஜெட் தாக்கல் யாருக்கு சாதகம், யாருக்கு பாதகம்?
இந்த 2024 இடைக்கால பட்ஜெட் என்பது பாதகமோ சாதகமோ பெரிய அளவில் சொல்ல முடியாது. இது வந்து கடந்த பட்ஜெட்டினுடைய நீட்சி. அப்போது எதெல்லாம் கொடுக்கப்பட்டதோ அதெல்லாம் கொடுக்கப்படும். புதிதாக சில அறிவிப்புகள் வந்திருக்கிறது. குறிப்பாக பெண்களுக்கு நிறைய அறிவிப்புகள் இருக்கிறதா பார்க்குறேன். அந்த வேக்சினேஷன், செல்ஃப் ஹெல்ப் குரூப்பு, அது மாதிரி மற்ற திட்டங்களையும் வீடுகள்லையும் பெண்களுக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்க வீடு கட்டுறதுல. அந்த மாதிரி விஷயங்களை பார்த்தா அது ஓரளவிற்கு பெண்களுக்கான ஏழை சாதாரண மக்களுக்கான ஒரு நீண்ட காலத்தில் வாய்ப்பு கிடைக்கிற ஒரு பட்ஜெட்டாக பார்க்க. இதில் குறிப்பாக சிறு குறு தொழில்களுக்கோ தொழிற்சாலைகளுக்கோ பெரிய தொழில்களுக்கோ குறிப்பான அறிவிப்புகள் எதுவும் வரல. ஏற்கனவே பெரிய தொழிற்சாலைகள் கார்பரேட்டுகளுக்கு அவர்களுடைய வருமான வரி குறைக்கப்பட்டு விட்டது. அதனால் அவர்களுடைய எதிர்பார்ப்பும் குறைவு தான். இந்த மற்ற எல்லாம் சரியாக நடந்தாலே அவர்களுக்கு லாபங்கள் வரும். ஆனால் சிறு குறு தொழில்களுக்கு இன்னமும் வந்து ஏதாவது கூடுதலாக செய்திருக்கலாம், அறிவிப்புகள் வந்திருக்கலாம் என்பது தான் என்னுடைய கருத்தும் கூட.
Ananyas Nana Nani Homes, a paradise for senior citizens.
தன்னானே தன்னானே Rubiluxpaint.